Hi hello friends, welcome back to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் சூப்பரான ஒரு சோப்போட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து சித்தாஸ் நேச்சுரல்ஸோட குப்பைமேனி சோப்போட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நான் skin whitening soap போட்டிருந்தேன். ஸோ நிறையவே சப்போர்ட் பண்ணீங்க, நிறைய ஆர்டர்ஸ் வந்து ப்ளேஸ் பண்ணியிருக்கீங்க. யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்ட்டு நீங்கள் கண்டிப்பாக வந்து கமெண்டில் சொல்லணும். வேணும் அப்படின்னா மறுபடியும் வந்து நீங்கள் ரீஆர்டர் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கோங்க நல்லா இருந்துச்சு அப்படின்னா. ஸோ நம்ம வந்து இந்த வீடியோவில் நம்ம வந்து kuppaimeni soap பற்றி தான் பார்க்க போகிறோம். kuppaimeni soap பார்த்தீங்க அப்படின்னா யாரெல்லாம் போடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஈவன் கிட்ஸ்லேருந்தே ஃபைவ் இயர்ஸ் கிட்லேருந்தே நீங்கள் வந்து போடலாம். ஸோ இது பார்த்தீங்கன்னா இதில் நீம், குப்பைமேனி, ஸோ இந்த மாதிரி நல்ல ஒரு இயற்கையான ஒரு நல்ல ஒரு குட் இன்க்ரீடியன்ட் போட்டு தான் இதை வந்து க்ரியேட் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் வராது. நீங்கள் வந்து பேட்ச் டெஸ்ட்டே பண்ண தேவையில்லை. ஸோ ஈஸியாக நீங்கள் வந்து இது ஹோம்மேடு, அதாவது ஹோம்மேடில் தான் நம்ம வீட்டிலேயே நம்ம செய்கிறனால நீங்கள் இதில் எந்த ஒரு கெமிக்கலும் கிடையாது. நீங்கள் நல்லாவே வந்து இதை தாராளமாக நீங்கள் வந்து ஹோப்ஃபுல்லாக நீங்கள் வாங்கலாம். ஸோ இது யூஸ் பண்ணுறதுக்கும் நல்லாயிருக்கும். நீங்கள் ஒன்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு நீங்களே சொல்லுவீங்க இது நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ யாரெல்லாம் பிம்பிள் இருக்கிறவங்க இதை வந்து யூஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்கின்ல ரேஷஸ், ஸ்கின் இரிட்டேட்டாக இருக்குது, அதே மாதிரி ஸ்கின்னை வந்து எனக்கு ட்ரை ஆகுது, இந்த மாதிரிலாம் இருக்கிறவங்க தாராளமாக இதை யூஸ் பண்ணலாம். இந்த சோப் பார்த்தீங்க அப்படின்னா கிட்லேருந்து ஈவன் வந்து கிட்லேருந்து உங்களுக்கு பெரியவங்க வரைக்குமே யூஸ் பண்ணலாம். பிம்பிள் இருந்தாலும் சரி, ரேஷஸ் இருந்தாலும், பால் தேம்பல், அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு சிலருக்கு படர்தாமரை, அதுக்கப்புறம் ரேஷஸ் வந்து இருக்கும் இல்லையா, பிச்சுக்கும் இல்லையா, ஸோ அரிப்பு மாதிரி இருக்கும் இல்லையா, அவங்க இவங்க எல்லாருமே இதை வந்து யூஸ் பண்ணலாம். ஸோ நம்ம ஃபேஸ்க்கு யூஸ் பண்ணுறதா இருந்தால் ஃபேஸ்க்கு தனியாக வச்சுக்கோங்க. ஸோ பாடிக்கு நான் யூஸ் பண்ணுறேன் மேம், எனக்கு எங்கேயாவது ரேஷஸ் இருக்குது அப்படின்னா அங்கே மட்டுமே யூஸ் பண்ணுறதுக்கு இது வச்சுக்கோங்க. இல்லை எனக்கு ஃபேஸ்லேருந்து ஃபுல் பாடிக்கும் எந்த ப்ராப்ளம்ஸ் எல்லாம் இல்லை, பிம்பிள் மட்டும்தான் அப்படின்னா நீங்கள் ஃபுல் பாடிக்கே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை நான் வந்து ரேஷஸ்க்கு யூஸ் பண்ணுறேன், இச்சிங்க்கு யூஸ் பண்ணுறேன் அப்படின்னா, எதுக்காக நான் அதை சொல்ல வரேன் அப்படின்னா, இச்சிங் ப்ராப்ளம் ரேஷஸ் அப்படின்னா நீங்கள் அந்த இடத்துல யூஸ் பண்ணீங்க அப்படின்னா ஃபேஸ்க்கு யூஸ் பண்ணக்கூடாது. ஏன் அப்படின்னா அது வந்து பாக்டீரியா வந்து ஜம்ப் ஆகி நமக்கு வந்து ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு நமக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆயிரும். ஸோ அதனால தான் சொல்கிறேன், ஃபேஸ்க்கு அப்படின்னா ஃபேஸில் எந்த ப்ராப்ளம் இல்லை, பிம்பிளுக்கு தானா ஃபுல் பாடிக்கு யூஸ் பண்ணுங்கள். இல்லை எனக்கு ரேஷஸ் இருக்குது அப்படின்னா ரேஷஸ்க்கு மட்டும் யூஸ் பண்ண வச்சுக்கோங்க, சரிங்களா? ஸோ ஃபேஸ்க்குமே போடலாம். அதர்வைஸ் நீங்கள் ரெண்டு சோப் வாங்கி வச்சு கூட நீங்கள் ரேஷஸ்க்கும் ஃபேஸ்க்கு தனியாக, அதாவது டிவைட் பண்ணி வச்சு ஒன்று ஒன்று மெர்ஜ் ஆகாமல் பார்த்துக்கோங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் இதை யூஸ் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா வெயிலில் விளையாடி உடம்பெல்லாம் வந்து ஒரு குழந்தை ஒரு சில குழந்தைங்களுக்கு நல்லா கொப்பளம் மாதிரி வர வந்திருக்கும். அந்த மாதிரி குழந்தைங்களுக்கும் இது யூஸ் பண்ணலாம். ஸோ நான் சொன்ன மாதிரி பிம்பிளுக்கு யூஸ் பண்ணலாம், படர்தாமரை, அப்புறம் பார்த்தீங்கன்னா இச்சிங் ப்ராப்ளம் இருந்தாலும் சரி, அரிப்பு, சொரியாசிஸ் இந்த மாதிரி எந்த மாதிரி இருந்தாலும் சரி, அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா பால் தேம்பல், படர்தாமரை, ஸோ எல்லாத்துக்குமே இது யூஸ் பண்ணலாம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கழுத்தில் இருக்கக்கூட கருமை, முகத்தில் ஏதாவது பிக்மெண்டேஷன், பிம்பிள், மெயினாக பிம்பிளுக்கு, ஸ்கின் வந்து ரொம்ப ட்ரையாக இருக்குது அப்படின்னாலும் சரி, இந்த சோப் வந்து நீங்கள் ட்ரை பண்ணலாம். ரொம்ப நேரத்துக்கு மாய்ஸ்சரைசிங்காகவும் வச்சுக்கும், நல்லா வந்து உங்களுக்கு சூப்பராகவும் இருக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள் ஒன்ஸு. ஸோ இந்த சோப் டீட்டெயில் வேணும் அப்படின்னா வாட்ஸ்அப்புக்கு மெயின் மெசேஜ் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. நான் வந்து ஃபுல் டீட்டெயில் அனுப்புகிறேன். ஸோ இந்த சோப் வேணும் அப்படின்னா வாட்ஸ்அப்பில் ப்ளே ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து நம்பர் வந்து இந்த வீடியோவில் ஸ்க்ரோல் பண்ணியிருக்கேன். அதாவது கீழே வந்து உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் வரும். கண்டிப்பாக வந்து வேணும் அப்படின்னா ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம நம்மளோட நெக்ஸ்ட் சோப் பற்றி நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம குப்பைமேனியை பற்றி நல்லாவே தெரிஞ்சுக்கிட்டோம். இதுக்கு முன்னாடி வந்து நான் skin whitening soap போட்டிருந்தேன். ஸோ பார்க்கல அப்படின்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு லிங்க் கொடுக்குறேன், வேணுங்கிறவங்க பாய் பார்த்துக்கோங்க. ஸோ உங்களுக்கு skin whitening soap வேணும் அப்படின்னாலுமே இந்த நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. ஸோ ஸ்கின் ஒயிட்டனிங் சோப்பும் உங்களுக்கு சூப்பராக நல்லா பிரைட்டாக இருக்குது. நான் வந்து இப்போ இப்போவே நான் வந்து எதுவுமே போடலை. நான் பாத் பண்ணிட்டு வந்து தான் நம்மளோட ஸ்கின் ஒயிட்டனிங் சோப்பை தான் யூஸ் பண்ணி நான் குளிச்சுட்டு வந்தேன். ஸோ வந்து பார்த்திங்கன்னா ஒரு க்ரீமோ எதுவுமே நான் போடவே இல்லை. ஸ்கின் நல்லா பிரைட்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், இந்த சோப் தான் அது. ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப்பில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ஒன்று இல்லை ரெண்டு இல்லை, உங்களுக்கு எவ்வளோ வேணும்னாலுமே நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நம்மளோட சித்தாஸ் நேச்சுரல்ஸோட skin whitening soap and kuppaimeni soap, அதுக்கப்புறம் ரெட் வைன் சோப், அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு லெமன் கிராஸ் சோப், அதுக்கப்புறம் பன்னீர் பெட்டல் சோப், இது எல்லாமே அவைலபிளாக இருக்குது. நலுங்கு மாவு சோப்பும் அவைலபிளாக இருக்குது. வேணும்னா உங்களுக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் வீடியோவில் நெக்ஸ்ட் நம்மளோட நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம ஒவ்வொரு சோப்பை பற்றியும் நம்ம தெரிய பார்த்துக்கலாம். ஸோ கண்டிப்பாக உங்களோட நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Homemade soap, skin whitening and skin diseases, skin barrier இல்லாமல் பார்த்துக்கிறதுக்கு நம்மளோட சோப் வந்து நல்லாவே இருக்குது. உங்களுக்கு கண்டிப்பாக வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ஒன்ஸ் வந்து வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். நல்லா இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் இதுவே மெயின்டைன் பண்ணலாம், ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் then thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் தேவைப்பட்டுச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள். அண்ட் then thanks for வாட்சிங்.